கார்த்திக் மனோகரன் அவர்கள் ஈழத்து இளவரசியை சந்திக்க இருக்கிறாரா? இதுதான் இன்றைய பிரதான கேள்வியாக இருக்கின்றது. அவர் சந்திப்பார் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்திகள் முதன்மை கட்ட முதன்மை களத்திற்கு வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றன. திட்டமிட்டு ஒரு செய்தி பரப்பப்படுகிறதா, அல்லது உண்மையிலே கார்த்திக் மனோகரன் அவர்கள் இந்த சந்திப்பிற்கான களத்தை கையில் எடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றன? உண்மை நிலை என்ன? இதை குறித்த செய்திகளை நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளிக்காத நண்பர்கள் யாராவது இருந்தால் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். இன்று ஒரு பிரதான செய்தி ஒரு வலையொலியிலே பரபரப்பாக பேசப்பட்டது. அதாவது சமீப காலமாக சில விடயங்கள் வலுவான ஒரு தளத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. ஒருபுறம் தேசிய தலைவரை மையப்படுத்திய ஒரு கருத்து, இன்னொரு புறம் அதற்கு எதிர்கருத்து. இதை குறித்து நாம் நிறைய பேசியிருக்கின்றோம். தற்பொழுது ஒரு வலுவான தளத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்றால் என்ன அந்த வலுவான தளம்? கடந்த ஐந்தாம் தேதி ஒரு சந்திப்பு நடந்தது என்று சில ஊடகங்கள் அதை உறுதியாக சொல்லுகின்றன. குறிப்பாக ஒரு ஐம்பது பேர் ஈழத்து இளவரசியை போய் சந்தித்தார்கள் என்றும், அந்த சந்திப்பில் பல விடயங்கள் பேசப்பட்டது என்றும், ஈழத்து இளவரசியோட தாய்மாமனும் அந்த சந்திப்பிற்கு சென்றிருந்தார் என்கின்ற விடயமும், சந்தித்த பின்பு தங்கள் சந்திப்பை மையப்படுத்திய விடயங்களை அவர்கள் வெளியே எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளையும் நாம் வலையொலிகள் மூலமும் செய்தி நிறுவனங்கள் மூலம் நம்மால் அறிய முடிகின்றன. இந்த சந்திப்பில் என்ன விடயங்கள் பேசப்பட்டது என்பதற்கான ஒரு தெளிவான ஒரு கருத்துகள் எந்த இடத்திலும் இல்லை. ஆனால் சந்திப்பு நடந்தது என்பதை உறுதிப்படுத்துகின்றார்கள். அந்த சந்திப்பில் அந்த ஈழத்து இளவரசியை சந்தித்த அந்த சந்தோஷம் அவர்களை திக்குமுக்காட வைத்திருக்கிறது என்பதை அவர்கள் தங்களுடைய குரலாக காணொலியாக அவர்கள் பதிவு செய்து அதை வலையொலிகள் வெளியிட்டிருக்கின்றன. அப்படி என்றால் இந்த விடயத்தில் என்ன உண்மை நிற்கிறது என்கின்ற கேள்வி மனதிற்குள் எழும்புகின்றன. இந்த சூழலில்தான் இப்பொழுது இன்னொரு விடயம் பரபரப்பாக பேசப்படுகின்றது. குறிப்பாக தேசிய தலைமைக்கு மெழுகுவர்த்தி கொளுத்துவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதை குறித்து ஒரு சில காணொலிகளில் நாம் இதை குறித்து பேசியிருக்கின்றோம். இந்த மெழுகுவர்த்தி கொளுத்தக்கூடிய விடயத்தில் ஆதரவும் இருக்கிறது, எதிர்ப்பும் இருக்கிறது. ஆதரவு களத்தை எடுக்கக்கூடியவர்கள் எங்கள் தலைவருக்கு நாங்கள் அஞ்சலியை செலுத்தினால்தான் வருகின்ற சமுதாயம் அந்த அஞ்சலியை செலுத்துவதற்கான களத்தை எட்டும் என்ற கருத்தை அவர்கள் பதிவிடுகின்றார்கள். இன்னும் ஒருபடி மேலே போய் எங்களுக்கான ஒரு தலைமை வேண்டும், அந்த தலைமையை நாங்கள் தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு களத்தை கையில் எடுக்க வேண்டியது இருக்கிறது. எனவே தேசிய தலைவருக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்தினால்தான் இரண்டாவது ஒரு தலைமையை நாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு களத்திற்குள் செல்ல முடியும். எனவே அதற்காக நாங்கள் இந்த மெழுகுவர்த்தி கொளுத்தக்கூடிய விடயத்தை கையில் எடுத்திருக்கிறோம் என்கின்ற செய்திகளை அவர்கள் வைக்கின்றார்கள். இந்த மெழுகுவர்த்தி கொளுத்தக்கூடிய விடயத்தை மையப்படுத்தி அதை எப்படி நடத்துவது என்கின்ற செய்திகளை உள்வாங்கிக் கொண்டு அதற்கான ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றது. இவைகள் அனைத்துமே ஒரு பரபரப்பான களத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இதற்கான எதிர்வினையை ஆற்றக்கூடிய களமும் அரங்கேறிக் கொண்டு இருக்கின்றன. எங்கள் தேசிய தலைமை உயிரோடு இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் எதற்காக மெழுகுவர்த்தி கொளுத்த வேண்டும் என்ற பல கருத்துக்களை இப்பொழுது எதிராக எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்படி பேசக்கூடியவர்கள் தான் இப்பொழுது ஈழத்து இளவரசி அவர்களை கார்த்திக் மனோகரன் அவர்கள் சந்திக்க இருக்கிறார் என்றும், இந்த சந்திப்பின் போது பல உண்மைகள் வெளிவருவதற்கான களங்கள் இருக்கிறது என்றும், அந்த சந்திப்பிற்கான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மையப்படுத்தி அந்த ஊடகத்தில் செய்திகள் வருகின்றன. உண்மையிலே கார்த்திக் மனோகரன் அவர்கள் இந்த சந்திப்பிற்கு ஒத்துக்கொண்டு விட்டாரா? இப்படி ஒரு சந்திப்பு நடைபெறுவதற்கான களம் அமைவதற்கான சூழல் அமைந்திருக்கிறதா? இது ஒரு முதன்மையான கேள்வியாக இருக்கின்றது. கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பிலிருந்து கார்த்திக் மனோகரன் அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு விடயத்தை பதிவு செய்து கொண்டே இருந்தார். எங்களுடைய சித்தப்பாவிற்கும் சித்திக்கும் நாங்கள் அஞ்சலி செலுத்தப் போகிறோம் என்று கடந்த வருடம் அந்த அஞ்சலிக்கான களத்தை அவர் எடுத்தார். அப்பொழுது கடுமையான விமர்சனங்களை அவர் சந்திக்கக்கூடிய களங்கள் அமைந்தன. ஒட்டுமொத்தமாக இது எதிர்ப்பலைகள் உருவாகக்கூடிய ஒரு சூழலும் அமைந்தது. ஆனால் எச்சூழலிலும் கார்த்திக் மனோகரன் அவர்கள் அதிலிருந்து பின்வாங்கவில்லை. நாங்கள் இந்த இறுதி வணக்கத்தை, அதாவது வீர வணக்கத்தை நாங்கள் செலுத்துவது செலுத்துவதுதான் என்று அவர்கள் அதற்கான களங்களை எடுத்தார்கள். அதை செய்தும் முடித்து விட்டார்கள். அப்பொழுது பெரும் சர்ச்சையாச்சு இந்த விடயங்கள். அதன் பின்பு கார்த்திக் மனோகரன் அவர்கள் எந்த விடயத்திலும் பெரிதாக அவர் கருத்துக்களை பதிவிட்டதாக இல்லை. இதில் சீமான் அவர்களுக்கும் அவருக்கும் இடையே ஒரு கருத்து மோதல் ஏற்பட்ட விடயங்கள் ஒரு சமீப காலத்தில் ஒரு ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தியாக மாறி இருந்தன. தற்பொழுது தேசிய தலைமைக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் மெழுகுவர்த்தி கொளுத்தப் போகிறோம் என்று ஒரு அணியினர் கிளம்பவும், இதற்கான எதிர்வினையை காட்டக்கூடிய நிலைமைக்கு இன்னொரு அணியினர் தயாரானார்கள். எனவே அவர்கள் ஈழத்து இளவரசியோடு ஒரு சிலர் சந்தித்தார்கள் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்திகளை முதன்மை கொடுத்து அதை வெளிக்கொண்டு வருவதற்கான களத்தை கொண்டு வந்தார்கள். அப்படி என்றால் அவர்கள் இருக்கிறார்கள், நாங்கள் சந்திப்புகளை நடத்தி கொண்டு இருக்கிறோம் என்கின்ற விடயத்தை முன்னிலைப்படுத்துவதாக அவர்களுடைய அந்த கருத்தாக்கம் இருந்தது என்றுதான் நாம் நினைத்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது அக்டோபர் மாதத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்க, அது ஆகஸ்ட் மாதத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய விடயம். இந்த ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி தேசிய தலைமைக்கான ஒரு வீர வணக்கத்தை செலுத்துவதற்கான களத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறது ஒரு அணியினர் என்கின்ற விடயத்தை நான் முதலில் பேசினேன். இப்பொழுது அந்த அணியினருக்கு ஆதரவாக ஒரு சிலர் கருத்துக்களை பேசத் தொடங்கிவிட்டார்கள். நான் இயக்கத்தில் இருந்தேன், நான் முன்னாள் இயக்கத்தில் இருந்தவன் என்று ஒரு சிலர் தங்களுடைய கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். எங்கள் தலைவர் இல்லவே இல்லை என்பது அவர்களுடைய வலுவான வாதமாக இருந்து கொண்டு இருக்கின்றன. அதே வேளையில் இருக்கிறார் என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி களம் நகர்த்தி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இப்பொழுது கார்த்திக் சிதம் மனோகரனோடு ஈழத்து இளவரசியை சந்திக்க வைப்பதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பதிவையும் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் தான் இன்று ஊடகங்களில் ஒரு பிரதான தளத்தை எட்டி இருக்கின்றன. இதில் கார்த்திக் மனோகரனுடைய மனநிலை என்ன? அவர் இந்த சந்திப்பிற்கான களங்களை எடுப்பதற்கு தயாராகி விட்டாரா? அதற்கு அவர் இசைவு தெரிவித்து விட்டாரா? அந்த இசைவு தெரிவித்து விட்டால் இந்த சந்திப்பு நடைபெறுவதற்கான களங்கள் அமையுமா போன்ற பல கேள்விகள் மனதிற்குள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நாம் எங்கு பார்ப்பது என்கின்ற ஒரு கேள்வியும் மனதிற்குள் எழும்பாமல் இல்லை. ஆனால் தற்பொழுது உள்ள சூழலில் இந்த கேள்விகளுக்கான விடைகளை நாம் அறிய வேண்டுமென்றால் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்பதுதான் நாம் முன்னெடுத்து வைக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. அங்கு என்ன நடக்கிறது என்கின்ற செய்திகள் ஊடகங்கள் வாயிலாக தெரிய வருகின்ற பொழுது அது சார்ந்த கருத்துகளுக்கு நாம் வலு கொடுப்பதற்கு களமாக இருக்கும் என்பது நிஜம். காத்திருங்கள், இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.